IN4NET நேயர்களுக்கு வணக்கம். புதுவை மாநில அரசுக்கு அதிக வருமானம் தரக்கூடியது மதுபான விற்பனைதான். மது குடிப்பதற்கென்றே மதுப்பிரியர்கள் ஆயிரக்கணக்கானோர் வெளி மாநிலங்களிலிருந்து புதுச்சேரிக்கு வருகிறார்கள். இங்கு கிட்டத்தட்ட 500 மதுபான கடைகள் இயங்கி வருகின்றன. பாண்டிச்சேரி என்றாலே சரக்கு என்று சொல்லும் அளவிற்கு மதுபான விற்பனை இருக்கும். இதற்கு காரணம் இங்கு 2000 வகையான மதுபான வகைகள் விற்பனைக்கு கிடைக்கும். பல்வேறு விதமான மதுபானங்கள் கிடைப்பதால் விலை மலிவாகவும் இருப்பதால் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்து மதுபானங்களை வாங்கி செல்வார்கள். இதனால் புதுவை அரசுக்கு கலால் வரியாக மட்டும் ஆண்டுக்கு ரூபாய் 700 கோடிக்கும் அதிகமான வருமானம் கிடைத்து வந்தது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு பண மதிப்பிழப்பு, GST வரி போன்ற மத்திய அரசின் அடுத்தடுத்த அறிவிப்புகளால் பாண்டிச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்தது. இதனால் மது விற்பனை குறைந்து அரசுக்கு வருமான இழப்பு ஏற்பட்டது. அதன்படி தற்போதைய மூன்றாவது முறையாக மதுபானங்கள் மீதான கலால் வரி இப்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுபானங்களின் விலை அதிகரித்து கொண்டே போவதால் மதுப்பிரியர்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.